ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க கொத்தமல்லி புலாவ் செஞ்சுக்கலாம். இப்படியெல்லாம் கூட செய்யலாமா அப்படின்னு சொல்லுவீங்க, கேட்பீங்க. பாருங்கள், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ இது புலாவ் அதிகமாக செய்கிறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி நிறைய போடணுன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சம்னா ஒரு கப் சாதத்துக்கு நான் இப்போ சேர்த்துருக்கேன் தண்ணி. பாருங்கள், இவ்வளோ சேர்த்துருக்கேன், அரை லிட்டர் சேர்த்துருக்கேன். சூடு ஏறட்டும். தண்ணி சூடு ஏறுறதுக்காட்டி நம்ம கொத்தமல்லி காம்பெலாம் இல்லாமல் கிள்ளி வச்சுக்கலாம். முனையாக இருக்கிற காம்பு இருக்கட்டும். இப்போது நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கிறேன் கொத்தமல்லி. நீங்கள் எவ்வளோ சாதம் ரெடி பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு கப் சாதத்துக்கு கொத்தமல்லி இது சரியாக இருக்கும். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு சின்ன ஒரு சுண்டு விரல் ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். பூண்டு வந்து ஆறு பல் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து கொதிக்கட்டோங்க. சும்மா ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொத்தமல்லி வந்து லைட்டாக பச்சை வாடை வரும், கொத்தமல்லி வாடை வரும் இல்லைங்களா, அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த போல் செய்கிறேன். இது போல் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கொத்தமல்லி வாடையும் வராதுங்க நம்மளுக்கு. ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். சும்மா ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்க வேணாம். அப் ரொம்ப நேரம் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த பச்சை கலரில் கிடைக்காது, கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு கொதி வந்தால் போதும், அந்த பச்சை வாடை போயிடும். அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போல்லாம் கொத்தமல்லி சீசன் தான் நல்லா கிடைக்கிது. கொத்தமல்லி தாராளமாக குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு க கட்டி கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு கொதி வந்தவுடனே அதை அசாமல் எடுத்துடலாம். நம்ம வடிகட்டி கொத்தமல்லி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே எடுத்துடலாங்க. வடிகட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான். இது ஆறட்டும், நம்ம அடுத்து பார்க்கலாம். இது ஆறட்டுங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிக்க முடியும். அதனால் ஆற வச்சுட்டு நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோல் சீவி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சாதம் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போது இது ஒரு உருளைக்கிழங்கு போதும் ஒரு கப் சாதத்துக்கு. சைஸ் திட்டமாக கட் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் ரவுண்டாக. இது ரெண்டும் காம்பினேஷனு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு இதை தோல் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா ஒரு அலசிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்காக இது நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கப் எடுத்துருக்கலாம். அதில் ஒரு கால் ஸ்பூன் மந் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையானதாக ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கோங்க உப்பு. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரொம்ப கட்டியாக மிக்ஸ் பண்ண வேணாம், திட்டமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மீதி இருந்தாலும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இன்னொரு உருளைக்கிழங்கு கூட செஞ்சுக்கலாம். நம்ம இன்னொரு நாள் செய்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. நான் தோசைக்கல்லில் தான் செய்ய போகிறேன். நான்ஸ்டிக் தவாவில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அதை அதில் நனைச்சி எடுத்து வச்சிடலாம். அந்த மசாலாவில் உருளைக்கிழங்கு வேக வைக்க வேண்டாம். இது வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப ஈஸியாக வெந்துடும். நம்மளுக்கு இப்படியே வெந்துடும். ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா அதை பெரட்டி எடுத்து தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம் நம்ம. ஆனால் ஸ்லோவில் வைங்க. ஃபாஸ்ட்டு வச்சிங்கன்னா மேலே கருகுனாப்பில் இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப மெலிசாக போடல, கொஞ்சம் திக்காக தான் போட்டிருக்கிறோம், கடிச்சி சாப்பிட்ற மாதிரி நல்லா. அதனால் ஸ்லோவிலே வச்சு பொறுமையாக வேகட்டும்னு பொறுமையாக தான் திருப்பி விடணும். பாருங்கள் எப்படி அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயே போதுங்க, நல்லா அதுவே சரியாக இருக்கும். ஒரே உருளைக்கிழங்கு தான் இல்லைங்களா, அதனால் ஜாஸ்தி உருளைக்கிழங்கு இருந்தால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் தேவைப்படும். இதை அப்படியே லைட்டாக பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். ஸ்லோலே வச்சு இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்து போயிடும். வேகுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம், ரொம்ப மெலிசா இல்லை, டிக்காக தான் இருக்குது. இது இது நம்ம அந்த கொத்தமல்லி ஆற சுருக்க இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது அடுப்புலேயே இருக்கட்டுங்க. நம்ம அடுத்து வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ வந்து புலாவ் செய்கிறதுக்காக கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு. இப்போ இது மூணும் மிக்ஸ் பண்ணி கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்து இதுவும் சவரம் இல்லைங்களா, இது சேர்த்த உடனே நம்ம வேர்க்கடலை ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் ஒரு அளவுக்கு எடுத்துக்கலாங்க. தோல் இல்லாமல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கின்னு ஒரு மூணு காஞ்ச மிளகா, அஞ்சு முந்திரி, இப்போ இதெல்லாம் சேர்த்து வறுக்கட்டோங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே வறுத்துரும். வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எதுனாலும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். அது அப்படியே வதங்கி வரட்டும். இந்த பக்கம் நம்ம இதை அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கலாம்.
நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சோம்ல, அது அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுட்டு அடுத்து வந்து இங்கே பார்த்துக்கலாங்க. நம்ம அந்த ஆற வச்சோம் இல்லைங்களா, கொத்தமல்லி எல்லாம் வேக வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, சட்னி மாதிரி ஆகிடும் ரொம்ப நைஸாக அரைச்சா. ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கட்டும்ங்க. நம்ம அந்த பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே அப்படியே அடிச்ச அடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படின்னு இல்லை. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து இப்போ இந்த புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இது ரெடி ஆயிடுது. பாருங்கள், நல்லா செவந்து வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம் கப்பில். இப்படி டக்குன்னு செஞ்சு ஸ்கூலுக்கு கட்டி கொடுத்துர்லாங்க. பாருங்கள், அப்படியே சூப்பராக சாஃப்டாக வெந்து போச்சு, மொறு மொறுன்னு இருக்குது உருளைக்கிழங்கு. இப்போ நான் சாதம் வடித்து ஏற்கனவே ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் சாதா சாதம் தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேறு சாதம் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாங்க. பிரியாணி ரைஸே செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். பாஸ்மதி அரிசிலையும் நான் சாதா சாதத்தில் தான் வடித்து வச்சுருக்கிறேன். அதை வந்து எடுத்து இப்போ வந்து அதை கிளறி விட்டுட்டு வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கொத்தமல்லியில் நல்லா சாதத்தில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒரு கப் சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அளவு. நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. எல்லா ஐட்டமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். கொத்தமல்லியிலேருந்து பச்சை மிளகாலேருந்து எல்லாமே நல்ல காரசாரமான கொத்தமல்லி புலாவ் ரெடி ஆகிடுதுங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. உப்பு கரெக்டாக இருக்குது எனக்கு, அதனால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு பரிமாறுறதுக்கு கப்பில் போட்டு வச்சுறேங்க. எப்படி இருந்ததுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி உங்களுக்கு வந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.